போடுங்க சார். INDIA VALLARASU ஆகணும்னு 2015 முயற்சி எடுத்து ஆராய்ச்சி பண்ணி புக் எழுதியிருக்கிறேன் மேடம்.
நீங்க தானே சார்?
ஆமா ஆமா சார், நாடி தான் சார். நான் ஒருத்தன் பாராளுமன்றத்துக்கு போனாலே INDIA VALLARASU ஆயிடும் சார். அந்த அளவுக்கு என்கிட்ட முழு திட்டம் இருக்குது.
எல்லாரும் ஓட்டு போடணும் தலைவர்.
அதுதான் நீங்க தான் அதை தான் ஆட்சியாளர். இப்ப ஜல்லிக்கட்டுக்கு எப்படி எல்லாம் ஒண்ணா நின்னோம், அதுதான் சார் நம்ம INDIA VALLARASU ஆகணும் இல்லையா? என்கிட்ட திட்டம் இருக்குன்னு சொன்னாங்க, நீங்க தான் ஆதரவு தரணும். உங்களை பாருங்க, உங்களை எல்லா கட்சிக்காரங்களும் பொதுமக்கள் அத்தனை பேரையும் எஜமான நினைக்கணும்னு சொன்னாலே அடியை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அவங்கதான் இப்பதான் மக்கள் தான் எஜமானு, நம்ம முட்டாளு, நம்ம ஏமாத்துறோம் அவங்களுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள் அப்படின்னு அவங்க உணர்வாங்க. அதுக்கு காரணமே நம்ம இப்ப நான் சொல்றேன், நானு இது என்கிட்ட விளக்கம் கேட்கலாம், நீங்க எப்படி இங்க கொண்டு வர்றீங்கன்னு. இலவசமா கொடுக்குறாங்க உங்களுக்கு, அது எப்படி நீங்க கொடுக்குறீங்க நீங்க கேட்கணும். வரி பணத்தை கொடுக்குறாங்க இல்லையா, அது தவறு தானே அது. இது வந்து வரி பணம் கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு மாங்கொட்டையில பல லட்சம் மாமரம் இருக்குது. ஒரு மாங்கொட்டையில பல லட்சம் மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தை இவங்க அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா தெரியல அவங்களுக்கு. இந்த மாங்கொட்டையில பல லட்சம் மாமரம் இருக்குன்னு தெரியல. அது எங்க பயிரிட்டா எப்படி வளர்ந்து அது எத்தனை கோடி மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலான்ற ஒரு சிந்தனை இருக்கணும். இவங்க அப்படி பண்றது கிடையாது. ஒரு மாமரத்துல மாமா இப்ப முளைக்குது இல்லைங்களா, இப்ப நம்ம எல்லாம் வரி கொடுக்குறோம் இல்லையா, மாங்காய் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாங்காவை எடுத்து மட்டும் கொடுக்குறாங்க. அந்த மாங்கொட்டையை எப்படி ஸ்பிளிட் பண்ணி அந்த வரி பணத்தை எப்படி மக்களுக்கு பெருசு பண்ணி அது கொடுக்கணுன்றது எந்த அரசாங்கமும் தெரியல. மத்திய அரசாங்கத்துக்கும் தெரியல, ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் தெரியல. வரி பணத்தை மக்களுக்கு கொடுத்துட்டா இப்ப ரோடு போடணும், எவ்வளவு வேலைகள் இருக்குது மேடம். இப்ப எவ்வளவு லட்சக்கணக்கான கிலோமீட்டர் ரோடு போடல, எவ்வளவு பள்ளங்கள் இருக்குது, காவா நோண்டல, காவா பராமரிப்பு இல்ல, அரசு ஊழியர் கம்மியா இருக்காங்க. அரசு ஊழியர் நீங்களும் அரசு ஊழியர் ஆகலாம், நாளைக்கு உங்களோட சந்ததிகள் ஆகலாம். அதுக்கு என்ன வழி பண்ணணும்? அரசுக்கு நம்ம கொட்டுற வரிய அரசு ஊழியர் ஆக்கினாதான் அது வழி வகிக்கும். இவங்க அரசு ஊழியர் ஆக்கிட்டோம்னா நம்மளுக்கு பணம் செலவாகுமே, நம்ம ஆட்சிக்கு வர முடியாது. அதனால வரி பணத்தை அத்தனையும் இலவசமா கொடுக்குறாங்க ஓட்டு வாங்குறதுக்காக. அப்படி பண்ணக்கூடாது. அது இப்ப நீங்க நம்மள அரசு ஊழியர், நம்ம நாடு தானே இது, நீங்க தானே அரசு ஊழியர். உங்களை உயர்த்தி விட்டோம்னா உங்களை சந்ததியை உயர்த்தி விட்டதுக்கு சமம். அப்போ எவ்வளவு அரசு ஊழியர் அதுக்குடைய அந்த அதுக்கு உண்டான நம்ம வேலையை செஞ்சுட்டோம்னாக்க நாடு வல்லரசு ஆகுறது வழிவகுக்குங்க சார். அது மட்டும் இல்ல, கல்வியை இலவசமாக்கணும். நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் நான் திட்டம் உங்களுக்கு சொல்லுவேன். இதுக்கு என்னென்ன பண்ணணும் அத்தனை விஷயமும் உங்களுக்கு.
நீங்க எந்த தொகுதியில் நிற்கிறீங்க சார்?
தென் சென்னை தான்.
தென் சென்னையா?
ஆமா, தென் சென்னையில நிக்கிறேன். சிசர் சின்னத்துல எல்லாரும் கொஞ்சம் சொல்லுங்க எல்லாருக்கும்.
எங்களுக்கு சைதாப்பேட்டை, எங்களுக்கு சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டை அதான் வந்து நம்மளுக்கு தான் வரும். தென் சென்னை தான் சைதாப்பேட்டை.
ம்.
உங்க பக்கம்
நுமுகமாக தான் வரும் நினைக்கிறேன்.
சரி, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
கண்டிப்பா போடுங்க, நம்ம நாடு முன்னுக்கு வரணும். இது இது உள்ளது.
கத்திரிக்கோல் சின்னமா?
ஆமா, கத்திரிக்கோள் சின்னம். இது அத்தனையும் நான் செஞ்சிருவேன். நான் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்தியாவை எப்படி வல்லரசு ஆகணும்னு ஆய்வு பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, விவசாயத்து மூலியமா ஆண்டுக்கு 25 லட்சம் கோடி வருமானம் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறேன்.
ஏன் பெண் குழந்தை பிறந்தால் மாதம் 1000 ஆண் குழந்தை பிறக்கிறவங்களுக்கு கொடுங்க.
1000 ரூபாய் பெண் குழந்தை பிறந்த உடனே
இல்ல. இப்ப பெண் குழந்தைகள் பெற்றவங்க நல்லா இருக்கிறாங்க.
நீங்க அடியனை எம்பி ஆக்குங்கம்மா, உங்களுக்கு என்னம்மா வேணும் சொல்லுங்கம்மா, நான் செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கேம்மா.
ஆண் குழந்தை இருங்க.
தலைவர எல்லாம் பெண்களுக்கே போட்டு ஆம்பளைங்களுக்கு எதனா போட்டதுன்னு
அதுதான் தலைவரே, 10,000 ரூபாய் வருது தலைவரே. ஒவ்வொரு ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் சொல்றேன்ல.
மாதமா
ஆமா, மாதம் 10,000 ரூபாய் வரும். அதுக்குதான் சொன்னேன். இப்ப உதாரணம் உங்களுக்கு சொன்னேன், மாங்கொட்டை எப்படி பண்ணணும்ன்றது. மாங்கொட்டை வந்து பல லட்சம் மாமரம் உருவாக்கணும்னு சொன்னேன்.
அதுதான் சொல்றேன், எல்லாத்தையுமே பெண் பெண்ணுன்னு போடுறீங்க, ஆணுன்னு மாத்துங்க.
10,000 ரூபா கொடுத்துறாரா மாசம்.
ஆமா, 10,000 ரூபாய் வரும். அது ஒரு விவசாயம் மாதிரி தான் சார். அது ஒண்ணு இல்லை, ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் சார்.
இப்ப பெண் குழந்தைகளை பெற்றவங்க எல்லாம் புத்திசாலியா தான் இருக்கிறாங்க. ஆண் குழந்தைகளை பெற்றவங்க தான் மோசமா இருக்கிறாங்க வயசான காலத்துல.
கவலைப்படாதீங்க, எல்லாமே ஆமா ரெண்டுமே வேணுமா, ஆணும் வேணும் பெண்ணும் வேணுமா.
இல்ல,
ரெண்டு இல்லாம வாழ்வாதாரம் கிடையாது, பொருளாதாரம் கிடையாது.
வீடு எங்க தலைவர? வீடு எங்க இருக்கு?
நந்தனம் லோட்டஸ் காலனில வீடு இருக்குது. ஆமா,
பண்றேன். என் சார்பில் ஒரு எவ்வளோ போட முடியுமோ ஓட்டு நான் போட வைக்கிறேன்.
கண்டிப்பா போடுங்க,
சப்போஸ் நீங்கள் ஜெயிச்சுட்டா வீட்டாண்ட வந்து பார்க்குறேன்.
தைரியமா வாங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9380.
என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு பாருங்க, என்ன வாங்க.
யாருக்கும் இந்த திமுக மேல அதிமுக எல்லாம் யாருக்கும் அதெல்லாம் மாறி போச்சுங்க.
யாருக்கும் இன்ட்ரெஸ்டும் இல்ல.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அதாவது மக்கள்
இப்ப புது ஆளை தான் எதிர்பார்க்கிறோம்.
அது மாதிரி அடியலுக்கு ஆதரவு
எல்லாருக்கும்
அதுக்கேத்த மாதிரி
கொடுங்க.
அதான் மக்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு எண்ணம் இருக்குது.
பண்ணுங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா?
ஆமா,
அத
அரைச்ச மாவே அரைக்காதீங்க. 1500 ரூபா வாங்குறோம் ஓஏபி.
அதான் கரெக்ட்.
புதுசா ஏதாவது எடுத்துட்டு வாங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. அந்த மாதிரி ஆளை தான் நாங்களே எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. நான் கண்டிப்பாம்மா, நல்லதும்மா. நீங்க மட்டும் நான் மட்டும் பாராளுமன்றத்துக்கு போயிட்டேன்னு சொன்னா இந்தியாவே அப்படி திருப்பக்கூடிய என்ன பேசணும்னு எனக்கு தெரியும்.
எங்களுக்கு இலவசமா வேணாம்.
அவங்களே நாம நல்வழிப்படுத்திடலாம். அவங்க தெரியாது. இன்னொன்னு ஒரு இயற்கைன்னு ஒரு சூட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாதுங்க. ஒரு யாராரும் ஒவ்வொரு அறிவு ஒருத்தருக்கு ஆண்டவன் வச்சு படைப்பான். அந்த ஒவ்வொரு எல்லாரும் பயன்படுத்துறோம். செல்போன் பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அது ஒருத்தன் தானே கண்டுபிடிச்சான். அந்த மாதிரி ஒவ்வொரு உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கும், இவருக்கிட்ட திறமை இருக்கும், இவருக்கிட்ட டிஃப்ரெண்ட் ஆஃப் திறமை இருக்கும். அதை இயற்கை எப்போ அதுக்கு பயன்படுத்துதோ அதுதான் எல்லாருக்கும் ஸ்பிளிட் ஆகும். புரியுதுங்களா? அது மாதிரிதான் நம்மளுடைய 9380
நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. 93 80 98 77.
98 77 89.
வீடுங்களா ஆஃபீஸ் எதுவும் வச்சிருக்கீங்களா சார்?
வீடு தான் நம்மளுக்கு சாதாரண ஆள் தான் தலைவர். ஆண்டவன் எனக்குள்ள அந்த அளவுக்கு INDIA VALLARASU ஆகணும்னு என்கிட்ட திறமையை கொடுத்துருக்குறான்.
ஏதோ மக்களுக்கு நல்லது.
அதை நான் வேஸ்ட் பண்ண, நானும் ஒதுங்கி நிக்கலாம் தான் நான் நினைச்சேம்மா. ஏன் இவ்வளவு நம்ம மக்களுக்கு பண்ணணும்னு தோணி இருக்குது, இவ்வளவு வைட்டா இருக்குது, யாருக்குமே வரலையே. நான் திருச்செந்தூர்ல நான் பேசும்போது ஒரு 2020 திருச்செந்தூர்ல பேசினேன். அப்போ எனக்கு ரொம்ப திங்கிங் வந்து நான் சொன்னேன், என்கிட்ட இவ்வளவு திங்கிங் இருக்குது, இது பிரதமருக்கு வரக்கூடிய சிந்தனை அல்லது அந்த அறிவு சார்ந்த அந்த துறை சார்ந்த அமைச்சர் இருக்காங்க இல்லையா, மத்திய அமைச்சர், அவங்களுக்கு வர சிந்தனை எனக்கு ஏன் வருது இது அப்படின்னு ரொம்ப நான் வேதனைப்பட்டது உண்டு. யாருக்கோ வரக்கூடிய சிந்தனை எனக்கு ஏன் வருது அப்படின்னா, நம்மள அறியாத அப்ப ஆண்டவன் ஒரு ஒரு இது வந்தது, உனக்கு திறமை இருக்கா நீ செய், உனக்கு திறமை இருக்கா நீ செய்.
இருக்கிற
அதுதான் சொல்றாங்க.
இருக்கிற அவங்க இருக்கிற ஒரு 10 பேர் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஓகேங்களா, ஒரு 100 கோடி பேர் முட்டாளாக்கி வச்சுக்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா, உண்மைதான், கரெக்டா வார்த்தை சொல்லிட்டீங்க.
இருக்கிற ஃபேக்ட் அதுதான்.
நீங்க அடியனை எம்பி ஆக்குங்க, இந்தியாவே வல்லரசாகும் நிஜமா.
பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார்.
ஒண்ணு மட்டும் இல்ல, அப்பதான் அரசு எல்லா ஆட்சியாளர்கள் உணர்வாங்க, ஓஹோ மக்கள் கிட்ட உண்மையை சொன்னாதான் ஓட்டு வாங்க முடியும், நம்ம ஏமாத்தி வாங்க முடியாது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரே ஒரு உதாரணம் அடிய மட்டும்தாம்மா. நான் எம்பி ஆயிட்டேன்னா இந்தியாவே உணரும். தனி ஒரு ஆளா தென் சென்னையில ஒரு உண்மையை சொல்லி சரியான ஒரு ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு, அப்போ அரசாங்கம் இப்படிதான் நடத்தணும், இனிமேல் இப்ப யாரும் போய் சொல்லக்கூடாது, ஏமாத்துக்காரன் தேவையில்லை. அம்மா இப்ப உங்களுக்கே தெரியும், மோடி சார் வந்து 14ஆம் ஆண்டு வரும்போது ஒவ்வொருத்தரோட வங்கியில 15 லட்சம் ரூபாய் வரும்னு சொன்னாரா இல்லையா? அது யாராவது வந்ததா?
அப்படி சொல்லிட்டு வந்தவன் தானே அவன் இன்னைக்கு வரையும் போக மாட்டேன்.
மைனஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க.
இல்ல வந்ததாமா? நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன். இந்த 10,000 ரூபாய் வரும் ரூட் இருக்கு என்கிட்ட.
மைனஸ்
வேணாம் சார், எங்களுக்கு எதுவுமே இலவசமா வேணாம். அநியாயத்துக்கு விலைவாசியை கட்டுப்படுத்தாதீங்க.
இல்ல இல்ல, இலவசம்ன்றது இலவசம் இல்லம்மா. நீங்க ஒரு நம்ம இந்தியாவுல ஒரு பங்குதாரர்மா, நீங்க ஒரு இந்தியாவுல பங்குதாரர். இப்ப வங்கி இருக்கிறாங்க, அவங்க பங்குல பணம் போடுறீங்க இல்ல?
பங்குதாரர்லாம் இல்லைங்க, நான் கட்டுற வரி பணத்தை என்ன பண்றாங்க, கரெக்டா யூஸ் பண்ணா போதும்.
இல்ல, அவர் என்ன சொல்றதுன்னா அதெல்லாம் பங்குதாரர்னு சொல்றாரு.
ஆமா
நம்ம கட்டுற வரி பணத்தை கரெக்டா யூஸ் பண்ணி கரெக்டா நீங்க
சார், கல்வி இலவசமாக்கிட்டு சார். அதை இலவசமாக்கிட்டாலே முக்காவாசி பிரச்சனை ஒழியுமா? இப்ப ஒண்ணுமில்லை, நீங்க கல்விக்காகவே பல லட்சம் ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க தெரியுங்களா குழந்தைங்களுக்கு.
கல்வியும் அதுதாங்க, கல்வியும் மருத்துவம் தாங்க இன்னைக்கு எக்ஸ்பென்சிவ்.
ஆமா சார், கரெக்ட், உண்மை உண்மை.
ஓகேங்களா? அந்த எக்ஸ்பென்சிவா இருக்கிறது அதுதான். அதை ஒழிச்சாலே முக்கால்வாசி பிரச்சனை தீர்ந்தது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
தலைவரே,
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தலைவர்.
சரி சார்,
எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஓட்டு போட ஒரு 100 பேருக்கிட்டனாலும் சொல்லி ஓட்டு போட வைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சப்போஸ் நீங்க வந்து பாராளுமன்றத்துக்கு போயிட்டீங்கன்னா இந்தியாவை VALLARASU ஆக்குங்க.
ஆ கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி நம்மள VALLARASU ஆக்குங்க. சரிங்களா? ஏன்னா ப்ராக்டிக்கலாக பேசுறது மனசுல வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல, உண்மைதான் சார். நீங்க வாங்க சார், எப்பயுமே வாங்க சார். அடியோட நான் போன் நம்பர்லாம் கொடுத்துட்டேன், நீங்க சொன்னீங்கன்னா வாங்க, உடனே வாங்க.
அவ்வளோதான்.
அந்த போன்லேயே முடிப்பேன்.
சரி
அந்த டேலண்ட் இருக்குது. 40 வருஷம் அரசியல் அனுபவமும் இருக்குது எனக்கு. யார்கிட்ட என்ன பண்ணணும் எப்படி பேசணுன்ற அரசியல் அனுபவமும் என்கிட்ட இருக்குது.
சரிங்க.
ஓட்டு போடுங்கம்மா.
ஓகே.
ஓகே.
கண்டிப்பா.